இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
நடிகை கஸ்தூரியை தீவிரவாதியை போன்று ஹைதராபாத்திற்கு சென்று போலீசார் கைது செய்திருப்பது வேதனைக்குரியது என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்தார். திருவள்ளூர் மாவட்டம் தச்சூரில் தேமுதிக பிரமுகர் கண்ணதாசன் இல்ல திருமண விழாவில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கலந்து கொண்டு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அதிமுகவுடன் தவெக கூட்டணி குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு இதுகுறித்து விஜயிடமே கேளுங்கள் என்று கூறினார். அதிமுக தலைமையில் நல்லதொரு கூட்டணி அமையும், அதுவரை பொறுத்திருங்கள் எனவும் கூறினார். மேலும் நடிகை கஸ்தூரியை தீவிரவாதியை போன்று ஹைதராபாத்திற்கு சென்று போலீசார் கைது செய்திருப்பது வேதனைக்குரியது என்றும் அவருக்கு நடந்த அநியாயம் எனவும் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்தார். எத்தனையோ தலைவர்கள் என்னென்னவோ பேசியிருக்கிறார்கள், அவர்களையெல்லாம் கைது செய்யவில்லை எனவும் அவர் விமர்சித்தார்.
அதை நீ போய் விஜய் கிட்ட கேளுப்பா, என்கிட்ட கேட்டீங்கன்னா நான் பதில் சொல்றேன். அதெல்லாம் நாங்க சொல்ல முடியாது. இல்ல, யார் பதில் சொன்னாங்களோ அவங்க கிட்ட கேட்கணும். ஏன் வந்து அதை பதில் சொல்றாருன்னு நீங்க விஜய் கிட்ட தான் கேட்கணும். அது பொறுத்திருந்து பாருங்க, இன்னொரு 1.5 வருஷம் இருக்கு. நீங்க இப்பயே ரொம்ப ஏர்லியா கேக்குறீங்க கூட்டணியை பத்தி. பொறுத்திருங்கள், நிச்சயமாக நல்லது ஒரு கூட்டணி. இன்னைக்கு அவங்கள மாதிரி எத்தனையோ தலைவர்கள் என்னென்னவோ பேசியிருக்காங்க. அவங்களையெல்லாம் கைது பண்ணாத இந்த அரசு எதுக்காக கஸ்தூரியை மட்டும் இவ்வளோ தூரம் வன்மமாக கைது செய்து அவங்க ஜட்ஜு கிட்ட மன்னிப்பு கேட்கிறாங்க, நான் பேசினது தவறுன்னு சொல்றாங்க. அதற்கு பிறகும் அவங்கள ஏதோ பெரிய ஒரு தீவிரவாதியை போய் பிடிக்கிற மாதிரி ஹைதராபாத்ல போய் பிடிச்சு கொண்டு வந்து இன்னைக்கு நான் சிங்கிள் பேரண்ட், என் குழந்தைய பார்த்துக்க ஆள் இல்லைன்னு சொன்னாலும் அவங்க மேல இந்த அளவு கடுமையாக ஒரு சட்டம் பாய்ஞ்சிருக்கிறது உண்மையிலேயே வேதனைக்குரிய ஒரு விஷயம். ஒரு பெண்ணாக கஸ்தூரிக்கு நிச்சயமாக நடந்தது அநியாயம் என்பதை நான் பதிய வைக்கிறேன். வெகு விரைவில் அவர்கள் வெளியே வரணும் அப்படின்றதையும் நான் கேட்டுக்கிறேன்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.